அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, May 1 என்பது உழைப்பாளர்கள் தினமாகவும் May 5 வணிகர்கள் தினமாகவும் இந்திய அளவிலும் மற்ற இடங்களிலும் பார்க்கப்படுகிறது. எனவே இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய அளவில் நாம் வணிகர்கள் சம்பந்தமாகவும் உழைப்பாளர்கள் சம்பந்தமாகவும் இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஜும்ஆவுடைய 10வது ஆயத்தில் சொல்லி காட்டுவான், ஃபைதா குதியத்தி ஸலா, தொழுகை நிறைவேற்றப்பட்டு விட்டால், உங்களுடைய கடமையான தொழுகைகள் நிறைவேற்றப்பட்டு விட்டால், ஃபன்துஷுரு ஃபில் அர்த், பூமியிலே நீங்கள் பறந்து செல்லுங்கள், விரைவாக செல்லுங்கள், வபுதகு மின் ஃபதலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருட்கொடையை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய அருட்கொடையை நீங்கள் தேடுங்கள், அல்லாஹ்வுடைய பாக்கியங்களை நீங்கள் தேடுங்கள் அப்படி என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். தொழுகை முடிந்து விட்டது, ஜும்மாவுடைய சூறாவில் சொல்றான் அல்லாஹ். தொழுகை முடிக்கப்பட்டு விட்டால் நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தின் பக்கம், உங்களுடைய வீட்டு தேவைகளின் பக்கம் நீங்கள் என்ன செய்யுங்கள், வீட்டுக்காக வேண்டி, தன்னுடைய பிள்ளைகளுக்காக, தன்னுடைய மனைவி மக்களுக்காக, தங்களுடைய குடும்பங்களுக்காக வேண்டி, வருமானத்திற்காக வேண்டி நீங்கள் செல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி தருவார்கள், அத்தாஜிரு சதூக்குல் அமீன், ஒரு நீதமான உண்மை பேசுகின்ற அந்த வியாபாரி இருக்கிறாரே, நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கே வைத்திருப்பார் என்று சொன்னால், மஅன் நபியீன, நபிமார்கள் இருக்கின்ற அந்த அந்தஸ்தில் வைத்திருப்பார். அதாவது ஒரு உண்மையும் நேர்மையும் சொல்லி வியாபாரம் செய்யக்கூடிய தாஜிருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களோடும் சித்திகீன்கள் என்று உண்மை பேசுகின்ற அந்த உண்மையாளர்களோடும் வஷ்ஷுஹதா ஷஹீதுகள் வீர மரணம் அடைந்தார்களே அவர்களுடைய அந்தஸ்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே வைத்திருப்பானாம். உழைப்பினுடைய முக்கியத்துவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அற்புதமாக சொல்லி காமிச்சாங்க. எந்த இடங்களெல்லாம் யார் யாசகம் செய்து வருகிறார்களோ, ஏதேனும் இருந்தால் கொடுங்களே அப்படின்னு வரும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஈமானை பற்றி சொல்லி பிறகு அவங்களுக்கு உழைப்பினுடைய அந்த சிறப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுப்பாங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக போய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் இந்த வியாபாரத்தை செய்தால் நன்றாக இருக்கும், நீங்கள் இந்த தொழிலை செய்தால் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிப்பட்ட யாசகர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி காமிச்சிருக்காங்க.
ஒரு மனிதர் வருவாங்க, அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாசகம் செய்வாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள உட்கார வச்சு ஈமான் யக்கீனை பத்தி சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க ஈமானை ஏற்ற உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, என்னிடத்திலே ஒரு திர்ஹம் இருக்கிறது, அதை உனக்கு கொடுக்கிறேன், நீ சென்று ஒரு இரும்பை கொண்டு வாங்கி வா. ஒரு இரும்பை வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அந்த மனிதர் போய் வாங்கிட்டு வருவாங்க. வந்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரும்பிலே ஒரு கோடாரியை உருவாக்குவாங்க. ஒரு கட்டையை வச்சு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கையாலேயே அந்த கட்டையை அந்த இரும்போட இணைச்சு, நீ இப்பொழுது என்ன செய், காட்டுக்கு சென்று விறகுகளை வெட்டி கொண்டு சென்று விற்று சந்தையில விற்று வந்து உன்னுடைய குடும்பத்தை நீ பார்த்துக்கொள். ஈமானை ஏத்துக்கிட்டா பத்தாது, உன்னுடைய குடும்பத்தையும் நீ பார்க்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உழைப்பினுடைய அந்த உயரத்தை காமிச்சாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் வானுலகத்திலிருந்து இங்க வந்தாங்க. அவங்களுக்கு ஆடை இல்லாம இருந்துச்சு. அந்த ஆடையை வானுலகத்திலிருந்து இறக்கப்படலை, சொர்க்கத்திலிருந்து ஆடையை கொண்டு வந்து கொடுக்கல. மாறாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் அனுப்பி சொன்னான், அந்த ஆடைகளை உருவாக்கக்கூடிய முறையை அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க, அதுதான் வியாபாரம், நெசவு தொழில அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செஞ்சா கட்டளையிட்டான். அதற்கு பிறகுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தங்களுடைய அந்த நிர்வாண நிலையை உடலை மறைப்பதற்கு ஆடைகளை உருவாக்குனாங்க. இது போன்ற நபிமார்கள் பல நபிமார்கள் வியாபாரம் செய்திருக்காங்க, வணிகம் செய்திருக்காங்க, தொழில் புரிஞ்சிருக்காங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஆச்சாரியாக இருந்திருக்கிறாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் உருக்கு சட்டைகளை, கவச ஆடைகளை, போருக்கு அணிந்து செல்கின்ற கவச ஆடைகளை, அந்த உருக்கு சட்டைகளை தயாரிக்கக்கூடிய அந்த பொறுப்பை செஞ்சிருக்காங்க. எந்த அளவுக்குன்னா பெரிய மன்னர் அவங்க. யாரு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம், ஜபூர் வேதம் கொடுக்கப்பட்டவங்க. அவங்க அல்லாஹ்விடத்துல கேட்டு பெற்ற ஒரு தொழில் என்று சொன்னால் அந்த உருக்கு சட்டை செய்கின்ற கவச ஆடைகளை செய்கின்ற ஒரு தொழில் அவங்க வாங்கியிருக்காங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் முதல்ல எல்லா மக்களுக்கும் நீதிபதியாக ஒரு அரசராக இருந்திருந்தாங்க. அப்படி இருந்தவங்களும் என்ன செய்வாங்கன்னா, மாறு வேடத்துல அணிஞ்சுக்கிட்டு தன்னுடைய மக்களிடத்துல போய் கேட்பாங்களாம், மாறு வேடத்துல போவாங்களாம். போய் இது மாதிரி தாவூது உங்களுக்கு நபியா, உங்களுக்கு அரசராக இருக்காங்களே, ஏதேனும் குறை இருக்கா அவங்களுடைய ஆட்சியில? இப்படி ஒவ்வொரு மனிதர்கள் கேட்பாங்களாம். எல்லா மனிதர்களும் இப்படி சொல்லுவாங்களா, சிறந்த ஆட்சி, நல்ல ஆட்சி செய்யறாங்க. யாரு? தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பத்தி அவங்க கிட்டயே சொல்லுவாங்களாம், மிகச் சிறப்பாக செய்யறாங்க, எல்லா விஷயங்களும் மக்களுக்கு கண்காணிப்பாக என்ன செய்யறாங்க இருக்கிறாங்கன்னு சொன்ன உடனே சந்தோஷப்படுவாங்களாம். இருந்தாலும் அவங்க மனசுல ஏதேனும் குறை இருக்கதானே செய்யும் ஆட்சியிலன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். ஒரு சமயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மலக்கை மனித ரூபத்துல அனுப்புனான். அனுப்பி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த மனிதனிடத்துல, அந்த மலக்கு மனித ரூபத்துல இருக்காங்க அவங்க கிட்ட போன உடனே அவங்க சொன்னார்களாம், உங்களுடைய ஆட்சி மிக சிறப்பாக இருக்கு, ஆனால் உங்களிடத்துல ஒரு குறையாக எனக்கு தெரிகிறதுன்னு சொன்னாங்களாம். என்ன குறை? நீங்க எல்லாருக்கும் நல்ல ஆட்சி செய்றீங்க, ஆனால் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் நீங்க சம்பாதிக்காமல் பைத்துல் மாலுடைய அந்த பொது நிதியிலிருந்து தான் நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க, சம்பளம் அதுல தான் வாங்கிட்டு இருக்கீங்க. அப்படி இல்லாமல் உங்களுக்கென்ற ஒரு தொழில் இருந்தால் நன்றாக இருக்கும்.
அப்படின்னு சொன்ன உடனே அந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இதுவரைக்கும் அந்த சிந்தனை எனக்கு வரவில்லையேன்னு நேரா என்ன செஞ்சாங்க, போனாங்க. அவங்க எங்க வணக்கம் செய்வாங்களோ அந்த இடத்துல உட்கார்ந்து அல்லாஹ்விடத்துல கையேந்தி கேட்டார்களாம், துவா கேட்டார்கள், யா அல்லாஹ் எனக்கு ஒரு இப்படிப்பட்ட ஒரு தொழிலை தா, எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் நான் என்ன செய்ய வேண்டும், அதிலிருந்து அவர்களுக்கு உணவு அளிக்கணும், அது போன்ற ஏதாவது ஒரு தொழிலை கற்றுக்கொடு அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இரும்பை வளைக்கின்ற அந்த உருக்கு சட்டைகளை உருவாக்கின்ற அந்த தொழிலினுடைய நுட்பத்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கற்றுக் கொடுத்தானாம். வரலாறு சொல்லி தருகிறது. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய 9வது வயதிலிருந்து வியாபாரத்தின் பக்கம் போயிட்டு இருந்தாங்க. 9 வயது. அபூ தாலிப் அவங்க ஷாம் நகரத்துக்கு போவாங்க. போகக்கூடிய நேரத்தில் வந்து சொல்லுவாங்களாம், சச்சா என்னையும் நீங்க அழைச்சிட்டு போங்க. இல்லப்பா நீ சின்ன பையனா இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நான் உங்களோட வருவேன். இது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ தடவை வியாபார பயணமாக என்ன செஞ்சிருக்காங்க, போயிருக்காங்க. உழைப்பினுடைய அந்த சிறப்புகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மக்களுக்கு, சஹாபா பெருமக்களுக்கு எடுத்து சொன்னாங்க. 9 வயசுல போனாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை ஷாம் நகரத்துக்கு. அங்க போன இடத்துல ஒரு ராஹிப், ஒரு பாதிரியார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த உடனே சிறு வயதிலே சொல்லிட்டாங்க, இவர் அடுத்து வருகின்ற நபி, இவங்களை எங்கேயும் நீங்க தனியா அனுப்பாதீங்க அப்படின்னு சொன்ன பிறகு அப்பொழுதுதான் விளங்கிருச்சு அபூ தாலிப் அவங்களுக்கு, இவங்களை தனியா எங்கேயும் அனுப்பக்கூடாதுன்னு தன்னுடைய பக்கத்திலே வச்சுக்கிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயும் வெளியே தனியா என்ன செய்ய மாட்டாங்க, அனுப்ப மாட்டாங்க. அப்படி இருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு 20 வயது அடையும் பொழுது அபூ தாலிப் அவங்களே சொன்னாங்களாம், உங்களுக்கென்று ஒரு செல்வம் இருக்கணும், இந்த உலகத்திலே நீங்கள் சிறந்தவர்களாக வாழணும்னு சொன்னா, உங்களுக்கு கண்ணியம் இருக்க வேண்டும் சொன்னா என்ன வேணும், செல்வம் என்பது வேண்டும். எனவே நீங்கள் இங்க பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு நபரிடத்துல வியாபாரம் புரிஞ்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு செல்வம் என்பது கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மக்கள்ல சிறந்த அன்னைக்கு இருந்தவங்க யாருன்னு சொன்னா ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா. சிறந்த சிறப்பு ஒரு வியாபார நுணுக்கங்கள் அதிகமாக தெரிஞ்சு மக்களுக்கு வியாபார பணிகளுக்காக அனுப்பக்கூடிய ஒரு செல்வ சீமாட்டியாக இருந்தவங்க ஹதீஜா ரலியல்லாஹு. அவங்க இடத்துல பணிபுரிந்த மைசரா என்பவர் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைச்சி அவங்களுடைய பண்புகளை தெரிஞ்சு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, யமன் நாட்டுக்கு ஷாம் நாட்டுக்கெல்லாம் அழைச்சிக்கிட்டு போனாங்க. வியாபாரத்துல இருந்து திரும்பி வரக்கூடிய நேரத்துல ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களாம், இதற்கு பிறகு எனக்கு இந்த அளவுக்கு லாபம் வந்தது, இதுக்கு முன்னாடி என்ன எவ்வளவோ வியாபார கூட்டங்கள் அனுப்பியிருக்கு, ஆனால் இந்த தடவை போயிட்டு வர பொழுது எனக்கு அதிகமான லாபம் கிடைச்சது அது யாருனாலன்னு கேட்டாங்களாம். சொன்னாங்களாம், நான் ஒரு மனிதரை அழைத்துட்டு போனேன், அவங்க பேர் முஹம்மத், அவங்க பேசினாலே மக்கள் சந்தோஷப்பட்டு என்ன செய்யறாங்க, வாங்குறாங்க, அவங்களுடைய வார்த்தைகளை கேட்டாலே இனிமையாக என்ன செய்யறாங்க, வாங்குறாங்க. நாம் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். இந்தியா, இந்தோனேஷியா இது போன்ற நாடுகளுக்கெல்லாம் இஸ்லாம் எப்படி சென்றது என்ற வரலாறை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, எந்த சஹாபியும் எந்த ரஹமத்துல்லா அலைகள் இமாம்கள்லாம் போகல, போனதெல்லாமே வியாபாரிகள். எந்த வியாபாரிகள்? இஸ்லாமிய வியாபாரிகள் அந்த நாடுகளுக்கு போனாங்க. அவங்க போயிட்டு தீனை எடுத்து சொல்லல, நாங்க இஸ்லாம்ல இருக்கோம், நீங்கள கலிமாவின் பக்கம் வாங்க அப்படிலாம் ஒரு வார்த்தையும் பேசல. அவர்களுடைய ஞானயம், அவங்க பேசக்கூடிய அந்த சுத்தமான வார்த்தைகள், அவர்களுடைய தூய்மையான இஹ்லாஸ், அந்த விஷயங்களை வைத்துத்தான் அவர்கள் இஸ்லாமின் பக்கம் ஈர்க்கப்பட்டாங்க.
வியாபாரிகள் மூலியமாகத்தான் இஸ்லாம் பல நாடுகளுக்கு என்ன செய்து போனது. அவங்க பேர் தீனுக்காக போகல, தன்னுடைய வியாபாரத்துக்கு தான் போனாங்க. ஆனா போன இடங்களிலே அவர்களிடத்துல பொய் இல்லை, அவர்களிடத்துல பொறாமை இல்லை, அவர்களது ஏமாற்றம் தன்மை இல்லை, கொடுக்கல் வாங்கலில் சிறந்து விளங்கினார்கள். எனவே அவர்களுடைய அந்த தன்மைகளை பிடிக்கப்பட்டு அவர்களும் இஸ்லாமின் பக்கம் என்ன செஞ்சாங்க, வந்தாங்க. இது வரலாறு, உண்மை வரலாறு. நம்ம உருளை வரலாறுகளை எடுத்து பார்க்கும் பொழுது வியாபாரிகளுக்காக வேண்டிய வணிகம் செய்யக்கூடிய மக்களால் ஈர்க்கப்பட்டு இஸ்லாமின் பக்கம் வந்தவர்கள் அதிகமானவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, ஒரு மனிதர் கொடுக்கல் வாங்கலில் சிறந்தவராக இருக்கிறார், கொடுக்கிற காசுலயும் கரெக்டா இருக்காரு, வாங்குறதுல என்ன செய்யறார், கரெக்டா இருக்காரு, கடன் கொடுக்கப்படுகிறது திருப்பி சரியா கொடுக்கிறார்னு சொன்னா அவர் முஸ்லீமாக நல்ல மனிதர் என்பதற்கு அடையாளமாக இருக்கும். இப்படியும் சொல்வாங்களா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு ஷஹீத், அதாவது மார்க்க போருக்காக வேண்டி ஒரு மனிதர் செல்கிறார், அவரை விட தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தனக்காகவும் வியாபாரம் செய்ய செல்கிறாரே அவர் சிறந்தவர். சரி, ஷஹீத் ஆவதற்காக வேண்டி மார்க்க போருக்கு செல்லக்கூடிய அந்த மனிதரை விட ஒரு தன் குடும்பத்திற்காகவும் தனக்காகவும் வருமானம் பெருப்பதற்காக வேண்டி தன்னுடைய செலவினங்களுக்காக வேண்டி போகிறாரே, வருமானத்திற்காக போகிறாரே, வியாபாரம் செய்ய போகிறாரே, அந்த மனிதர் சிறந்தவர். உடனே ஒரு மனிதர் எந்திரிச்சு கேட்டாங்களாம், நீங்க என்னதான் ஹலீஃபாக இருந்தாலும் இந்த வார்த்தையை நீங்க சொல்லக்கூடாது, அங்க போறது மார்க்க போருக்காக, அதை விட இது எப்படி சிறந்ததாகும், எதை வைத்து நீங்க சொல்றீங்க இப்படி? அப்பொழுது சொன்னார்களாம், சூரத்துல் முஸம்மில் நீங்கள் ஓதி இருக்கிறீர்களா கேட்டாங்களாம். ஓதி இருக்கிறேனே, அதனுடைய கடைசி ஆயத்தை நீங்க ஓதி பாருங்க. அல்லாஹ் குர்ஆனை ஓத சொல்லுவான். குர்ஆனை ஓதக்கூடிய நபர்களில் முதன்மையாக அல்லாஹ் யாரை சொல்லுவான் என்று சொன்னால், வஆகரூன யத்ரிபூன ஃபில் அர்த். அங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிப்பான், யப்தகூன மின் ஃபதுலில்லாஹ். முதலாவதாக அல்லாஹ் யாரை சொல்லுவான்னு சொன்னா, யார் தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுக்காக வேண்டி யார் எந்த மனிதர் என்ன செய்யறாங்க, வியாபாரத்துக்காக போகிறார்கள் அவர்களை சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்த இடத்திலே சொல்வார், வஆகரூன யுகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ். முதலாவதாக வியாபாரம் செய்யக்கூடியவர்களை சொல்லிவிட்டு அடுத்து அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா, யார் அல்லாஹ்வுடைய பாதையிலே மார்க்க போருக்காக வேண்டி செல்கிறாரோ என்று சொல்கிறார். அப்படி யாரை முதல்ல சொல்லியிருக்காரோ அவங்க தானே சிறந்தவர்கள். இப்படியெல்லாம் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வியாபாரத்தையும் உழைப்பையும் சிறந்தவர்களாக என்ன செஞ்சிருக்காங்க, காமிச்சிருக்காங்க. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உழைப்பினுடைய சிறப்புகளையும் வணிகத்தினுடைய சிறப்புகளையும் ஏன் சொன்னார்கள் என்று சொன்னால், தீனுக்கு மிக முக்கியமானதாக இதுவும் பார்க்கப்படுகிறது. ஒரு மனிதர் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து சிக்கர் ஓதிக்கிட்டே இருக்கார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க, காலை நேரம் ஆயிற்று, இந்த நேரத்தில் எல்லோரும் அத்தனை நபர்கள் வணிகத்துக்காக வியாபாரத்துக்காக போயிருக்க வேண்டுமே, இந்த மனிதர் மட்டும் ஏன் உட்கார்ந்து என்ன செஞ்சிட்டு இருக்காரு, ஓதிக்கிட்டு இருக்காரு, சிக்கர் படிச்சுக்கிட்டு இருக்காரு, என்னதான் அப்படி செய்வாருன்னு சொல்லி சஹாபாக்கள் இடத்துல கேட்கும்போது சொன்னாங்க சஹாபா பெருமக்கள், யார சொல்லல, இந்த மனிதர் உட்கார்ந்து உள்ளே சிக்கர் செய்கிறாரே, இவருக்கு ஒரு சகோதரர் இருக்கிறார்.
இவருக்கு ஒரு சகோதரர் இருக்கிறார். அந்த சகோதரர் இவருக்கு பகரமாகவும் என்ன செய்கிறார்? சம்பாதிக்கிறார். அவர் வியாபாரத்தில் இருக்கார். இவருடைய தேவைகளை அவர் பூர்த்தி செய்வார்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன ஹதீஸ், இந்த வார்த்தை ஹதீஸ் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த மனிதரை விட அந்த மனிதர் சிறந்தவர். உள்ளே உட்கார்ந்து அல்லாஹ் அல்லாஹ் என்று சிக்ர் செய்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதரை விட இவருக்காகவும் இவருடைய குடும்பத்திற்காகவும் வெளியே சம்பாதிக்கிறார் அந்த சகோதரர், அவர் சிறந்தவர். இப்படி பல்வேறு நிகழ்வுகள் உழைப்பினுடைய நம்ம இஸ்லாமிய சமூகம் என்ன செஞ்சிருக்கிறது? உழைக்கிறது. ஆனால் அது சரியான இடங்களிலே செலவு செய்ய வேண்டும். தீனுக்காகவும் தன்னுடைய குடும்பத்தினுடைய சிறந்த மார்க்க அறிஞர்கள் உருவாக வேண்டும், ஹாஃபில்கள் உருவாக வேண்டும், தீனுடைய பற்றுள்ள பிள்ளைகள் உருவாக வேண்டும் என்ற அந்த நோக்கத்தில் நாம் சம்பாதிக்கும் பொழுது, உழைப்பை அப்படி நாம் செலவு செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுல பர்க்கத்தை கொடுப்பான். ஒரு சஹாபி திடகாத்தரமானவர், வாலிபர், சஹாபா பெருமக்களை கடந்து அப்படியே போயிட்டு இருக்கார். போகக்கூடிய நேரத்துல சில சஹாபிகள் சொன்னாராம், இந்த திடகாத்தரமான மனிதர், இந்த வாலிப மனிதர் மட்டும் நாம் செல்கின்ற போர்களுக்கு வந்தால் எத்தனை மனிதர்களை வீழ்த்துவார் அப்படின்னு அவரை பற்றி சிறப்பாக பேசினாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், போருக்கு செல்வதை விட, அந்த மனிதர் போருக்கு செல்வதை விட தன்னுடைய பிள்ளைகளை பாதுகாப்பதற்காக சம்பாதிக்க செல்வது சிறந்தது. இன்னும் சற்றே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இவரை பெற்றெடுத்த தாய் தந்தர்களுக்காக வேண்டி இவர் சம்பாதிப்பது சிறந்தது. ஏன் தனக்காக இவர் சம்பாதித்தாலும் தன்னுடைய தீனுக்காக இவர் சம்பாதித்தாலும் அதுவும் சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்காங்க. சகைமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, அந்த வியாபார நுணுக்கம் என்பது மிக முக்கியமானது. இன்னைக்கு இஸ்லாமியர்களிடத்துல அந்த வியாபாரத்துடைய நுணுக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போய் நம்மளுடைய எத்தனையோ தொழில்கள், தோல் நம்ம பக்கம் தான் இருந்துச்சு, எவ்வளவு விஷயங்கள், ஃபேக்டரிகள் பலது இருந்தது. இப்பொழுது அதையெல்லாம் இழந்து நிற்கிறோம் என்று சொன்னால் நம்மிடத்தில் அந்த நுணுக்கம் என்பது வேண்டும், ஒற்றுமை என்பது நமக்கு வேண்டும். வியாபார விஷயங்கள் மிக முக்கியமானது. பொருளாதாரத்தில் ஒரு சமுதாயம் எப்படி கல்வியிலே சிறந்து இருக்கிறதோ அதே போன்று பொருளாதார விஷயங்களிலும் நாம் என்ன செய்யணும்? சிறந்து விளங்க வேண்டும். இன்னைக்கு மற்ற சமூகங்கள் எல்லாம் ஒரு மனிதர் அவருடைய ஜாதியை சார்ந்து அவருடைய சமூகத்தை சார்ந்து இருக்கின்ற நேரத்தில் அவரை கை கொடுத்து தூக்க என்ன செய்யறாங்க, வராங்க. ஆனா நம்ம சமுதாய மக்கள் தன்னுடைய குடும்பம் தன்னுடைய விஷயங்கள் மட்டும் பார்த்துக் கொள்கிறோம். அப்படி அல்ல. மாற்றாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டியது நம்முடைய சமுதாயத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் சிறந்து விளங்க வேண்டும். அது கல்வியாலும் சரி, தொழிலாலும் சரி, வியாபாரத்தாலும் சரி, இஸ்லாம் எல்லா விஷயங்களும் சொல்லி தந்திருக்கிறது. அல் எதுல் உல்யா கைரு மினல் எது சுஃப்லா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. அல் எதுல் உல்யா, கொடுக்கும் கை, உயர்ந்திருக்கின்ற கை இருக்கிறது, தாழ்ந்திருக்கின்ற கையை விட சிறந்தது. கொடுக்கக்கூடியவர்களாக நாம் மாறணும்.
எல்லா சமுதாய மக்களுக்கும் கொடுக்கின்ற அளவுக்கு நாம் வரணும்னு சொன்னா நம்மளுடைய வியாபாரத்திலும் சரி, நம்மளுடைய வணிகத்திலும் சரி, உண்மை நாணயம் எல்லாம் பின்பற்றி அதில் அல்லாஹ் வர்க்கத்தை கொடுக்கும் பொழுது மற்றவர்களுக்கும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நாம் என்ன செய்யணும், மாறணும். அதற்கு நம்மளிடத்தில் ஒற்றுமை இருந்து வியாபாரத்திலே நல்ல நுணுக்கங்களை தெரிந்து நாம் நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் நம்மளுடைய சமுதாய மக்களுக்கும் சேவை செய்கின்ற அளவுக்கு வர வேண்டும் சொன்னால் இந்த பணிகளை, இந்த உழைப்பினுடைய, இந்த வணிகத்தினுடைய விஷயங்களை நாம் தெரிஞ்சிருக்கணும். மே 1 வருது, மே 5 லீவ் விடுறாங்க, என்னென்னதோ நடக்குது. இருந்தாலும் வணிகத்திலே வியாபாரத்திலே ஹராம் ஹலாலை பேணி நம்ம நடக்கணும். ஹலால் ஹராமை மட்டும் நாம் பேணி நடந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய அத்தனை விஷயங்களிலும் பரக்கத்தை தந்துடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இன்னல் ஹலால பையினுன், ஹலால் என்பது தெளிவாக இருக்கிறது, வ இன்னல் ஹராம பையினுன், ஹராம் என்பது தெளிவாக இருக்கிறது, வ பைனஹுமா முஷ்தபிஹாத்துன், அந்த இரண்டுக்கு மத்தியிலும் சில சந்தேகமான விஷயங்கள் இருக்கிறது. சந்தேகமான விஷயங்கள் லா யஅலமுஹுன்ன கஸீரு மினன் நாஸ், மக்கள்ல அதிகமானவர்கள் அதை அறிய மாட்டார்கள். எனவே அந்த சந்தேகமான விஷயங்களை விட்டுவிட்டு ஹலாலான விஷயங்களை பின்பற்ற வேண்டும், ஹராமான விஷயங்களை ஒதுக்கிவிட வேண்டும். சந்தேகமா இருக்க அது விட்டுடணும். அப்படி இருந்தாலே நம்மளுடைய வணிகத்துல, நம்மளுடைய வியாபாரத்துல, நம்மளுடைய தொழிலில் அல்லாஹ் பர்க்கத்தை தந்துடுவான். அந்த பர்க்கத்தின் பிரகாரம் நாம் என்ன செய்யலாம், நம்மளுடைய தீனுக்காகவும் செலவு செய்யலாம், நம்மளுடைய குடும்பத்துக்காக செலவு செய்யலாம். நம்ம குடும்பம் குடும்பம்னு செலவு செய்கிறோம், தீனுக்காகவும் சில செலவுகள் செய்யும் பொழுது அது ஆகிரத்துக்கான பயன். ஆகிரத்துக்கு அது என்ன செய்யும், நமக்கு தீனுக்காக வேண்டி ஒரு மதரசால ஒரு ஹிஃப்து மாணவர் படிக்கிற குர்ஆன் மனப்பாடம் பண்றார், அவருக்கு என்ன செலவு இருக்கோ அதை நம்ம எடுக்கலாம். அதே போல ஒரு மதரசால ஒரு ஆலிம் படிக்கிறார், அவருக்கான செலவு எடுக்கலாம். அதே ஒரு மதரசா தீனியத் மக்தப் நடக்குது, அந்த பிள்ளைகளால காசு கட்ட முடியலையே, அந்த செலவை நம்ம எடுக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய தொழிலில் மறைமுகமான பர்க்கத்துகளை என்ன செய்வான், தருவான், அபிவிருத்திகளை தருவான். எதை வைத்து? அந்த பிள்ளையினுடைய துவாவை வைத்து. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகின்ற வார்த்தை இது எல்லாம். எனவே நாம் வியாபாரத்தில் செய்கின்ற அந்த நுணுக்கங்கள் நம்மளுடைய தீனுடைய விஷயங்களை என்ன செய்யணும், மாற வேண்டும். தீன் என்பது மிக முக்கியமானது. எனவே நம்மளுடைய வியாபார விஷயங்களில் அல்லாஹ் பர்க்கத்தை தரணும்னு சொன்னா நாம் நல் வழிகளில் செலவு செய்யணும். தீய வழிகளில், நஷ்டமான வழிகளில் ஒருபோதும் நம்மளுடைய செலவுகள், நம்முடைய வருமானங்கள் ஒருபோதும் இருக்கக்கூடாது. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, வணிக விஷயமாக, வியாபார விஷயமாக ஹலால் ஹராமை நாம் பேணினோம்னு சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய வியாபாரத்தில் நம்மளுடைய அத்தனை விஷயங்களும் என்ன செய்வான், குடும்பங்களிலும் தீனிலும் அல்லாஹ் பர்க்கத்தை தந்துருள்வான். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நம்மளுடைய வியாபாரங்களில் ஹலால் ஹலாலை பேணி நடந்து நம்மளுக்கு நல்ல ஒரு பர்க்கத்தான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. வாஹில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.